எல்லாத்துக்கும் வணக்கம். மீண்டும் சந்திப்பில் எல்லாத்துக்கும் வணக்கத்தை தெரிவித்து விட்டு இந்த வீடியோக்குள் செல்கிறேன். உங்கள் வீட்டில் எல்லாம் நலமாக இருக்க வேண்டும் என்று கடவுளை பிரார்த்தித்து கொண்டு இந்த வீடியோக்குள் செல்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ரெண்டு மூணு நாளாக வீடியோ போடாததுக்கு தாழ்மையான மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீங்கள் மன்னித்த ஏற்றுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா நான் அந்த இதில் இதாகிடுச்சு, என்னோடய மொபைல் ரீசெட் ஆனனால இல்லை வீடியோ டெலீட் ஆயிடுச்சு, அதனால் போட முடியாமல் போயிடுச்சு. என்னோடய அன்பு சப்ஸ்கிரைபருக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்ன நடக்குதுன்னா, அந்த எல்ஃப் வந்து பார்த்துட்ருக்கான். பார்த்துட்டு இருக்கும்போது அந்த சீனரியை பார்த்து அவங்க பிரமிக்கிறாங்க. அவங்க பிரமிக்கும் போது அவங்க வந்து அந்த மானை வச்சு அந்த மரத்துக்கு மேலே டாப்புக்கு போகிறாங்க. அந்த டாப்புக்கு போக போக அந்த இடம் வந்து இன்னும் பியூட்டிஃபுல்லாக மாறுது. ஏன்னா டாப் எப்பயுமே அந்த ஸ்டார்ஸ்லாம் நம்ம வீட்டிலேருந்து மேலேருந்து பார்த்தாலே அவ்வளோ அழகாக இருக்கும்ல. அதே மாதிரி இவங்க போய் பார்க்கும் போது அவ்வளோ அழகாக இருக்கிறத பார்த்துட்டு ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னே தலைவன் எந்திரிச்சிட்டான் எந்திரிச்சிட்டான் அந்த மா மான் மேலே எந்திரிச்சு நின்று பார்க்கும்போது அடுத்து இவங்களும் எந்திரிச்சு ஒரு டைட்டானிக் போஸ் கொடுத்து பார்க்குறாங்க. சரி, அடுத்து என்ன சொல்ல, அவங்க ரெண்டு பேரும் நல்லா சிரித்து பார்த்துட்டு அழகாக இருக்குது இடம் சூப்பராக இருக்குன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்க டைமில் அப்படியே வெக்கம் வந்துருச்சு ரெண்டு பேர்த்துக்கும். ஜோடியாக இருக்காங்கல்ல, என்ன என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். கிஸ் கொடுத்துட்டாங்க. எனக்கு ஒரே சாக்கு, என்னடா இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி சாக்கு ஆயிடுச்சு. அடுத்து கிஸ் கொடுத்துட்டு அடுத்து என்ன பேச்சுவார்த்தை தான். சரி, அடுத்து ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் ஒன்று இது எவ்வளோ அழகாக இருக்குல்ல அப்படி சொன்னோடனே, ஆமாம் இது ரொம்ப அழகாக இருக்குது, இந்த இடமே இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படி சொல்லிகிட்டு இருக்கும் போல், நம்ம ரெண்டு பேரும்னா கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு அப்படி தலைவன் ஒரு பிட்டை போட போட்டோன்னே அவளுக்கு ஓகே, எனக்கு எனக்கு எதாக இருந்தாலும் ஓகே தான் சொல்லி சொல்லிகிட்டே இருக்கும் போல், ஓ உனக்கு சந்தோஷமா சரின்னு சொன்னோடனே தலைவன் வந்து உங்கள் வீட்டில் ஒத்துப்பாங்கன்னு கேட்டோடனே, நான் நம்ம எல்ஃப், நான் எல்ஃபு நீ ஹியூமனு எப்படி ஒத்துப்பாங்கன்னு தெரில, நம்ம பார்த்துக்கலான்னு சொல்லி அவள் சொன்னோடனே இப்படி சோகமாயிட்டான். சோகமானோடனே தலைவன் வந்து என்ன நினச்சிட்டான்னா, ஏய் நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் கடைசி வரைக்கும் உன்னை கண் கலங்காமல் பார்த்துப்பேன்னு சொல்லி தலைவன் ஒரு ஒரு ஆறுதலை சொல்லிவிட்டு, அப்படியே நான் உனக்காக என்ன வேணால் பண்ணுவேம்மா, அந்த உலகத்தையே வில்லா வளைச்சி தருவேம்மான்னு ஒரு பிட்டை போட்டோடனே அவள் கண்ணை மூடிட்டு அப்படியே ரெண்டு பேரும் வந்து திருப்பி ரீகிஸ். இது ரெண்டாவது வாட்டி, இது முதல் வாட்டி, இது ஒரு வாட்டி, என்னடா சொல்ல கருமத்தை இவங்க கிஸ் கிஸ்ஸாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து முடிச்சுட்டு அடுத்து இங்கிட்டு கொஞ்சம் கழிச்சு பார்த்தா அந்த லிஃப்ட்டில் தான் உட்காந்துருக்காங்க. அடுத்து ப்ரெசண்ட்டை காட்டுறாங்க. ப்ரெசண்ட்டில் வந்து அந்த ஒத்தக்கண் எல்ஃபோட போயிட்டுருக்காங்க. எல்ஃப் வந்து போனோடனே வேனிஷ் ஆகிட்டான். என்னென்னு பார்த்தா வந்து டெலிபோர்ட் ஆகிட்டான் போல. முன்னாடி இப்படிலாம் இல்லை. இவங்களுக்கு சாக்கு, எல்ஃபுக்கு அந்த ம மகக்காரிக்கு ஒரே சாக்கு, என்னப்பா இது வித்தியாசமாக இருக்குன்னு சொன்னோடனே, எ எனக்குன்னு தெரியலையம்மா அப்படின்னு சொல்லி தலைவன் சொல்லிவிட்டு நம்ம இவளை ஃபாலோ பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு இருக்கும் போல, ஆனால் இவனுக்கும் புரியல என்னதுடா இது புதுசாக இருக்குதுன்னு சொன்னோடனே உள்ளே போனால் இவங்களும் வேனிஷ் ஆகி வேறு இடத்துக்கு போடுறாங்க. வேறு இடத்துக்கு போனோடனே அந்த இடம் வந்து வறட்சியாக தெரியுது. அது வேறு ஒருத்தன் அங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த இடத்த வறட்சியாக இருக்க இடத்த பார்த்துட்ருக்கான். அப்போ அவங்க என்ட்ரி ஆகிட்டாங்க.
என்ட்ரி ஆனோடனே அந்த இடம் வந்து நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போக போக அந்த அந்த சீனரிலாம் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அது தண்ணி போகுது அந்த இடத்துல, அந்த மான்கள்லாம் வந்து அதை தண்ணி குடிச்சிட்டு இருக்குது. அப்படியே இந்த ஒத்த கண் எல்ஃப் வந்து அப்படியே நின்றுட்டு இறங்கிட்டு நீ இப்போ உன்னோட கூட்டத்துக்குள்ளே போன்னு சொல்லிட்டு இந்த மானை அனுப்பி விட்டுட்டு இவ வந்து அந்த இருக்கிற அந்த நாலஞ்சு பெரியவங்கக்கிட்ட வந்து வணக்கத்தை தெரிவிச்சுட்டு நாங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அந்த ஒத்தக்கண் எல்ஃப் வந்து சொல்லி முடித்தோடனே இவங்க தலைவங்க வந்தோடனே என்னப்பா இந்த இங்கே ஒரு மாதிரி இருக்குது அப்பான்னு சொல்லிட்டு சொன்னோடனே எனக்கும் தெரியலையம்மா, ஆனால் இவங்களாம் எனக்கு தெரிஞ்சவங்க தான் சொன்னோடனே இந்த எல்ஃப் கூட்டம் வந்து பெரிய, ஆனால் இவங்களுக்கு ஏதோ சென்ஸ் ஆகுது, நம்ம எல்ஃப் ம மகளுக்கு வந்து இல்லை ஏதோ சென்ஸ் ஆகுது, எல்ஃப் மகளுக்கு ஒரு மாதிரி ஒமட்டுது, ஏதோ சென்சஸ் உணர உணர முடியுது போல், இது நெகட்டிவ் ஃபீலிங் உணர முடியுது. அங்கிட்டு ஒரு எல்ஃப் வந்து சொல்கிற, அவள் தான் இங்கே வந்து லீடர் மாதிரியா, ஃபீமேல் எல்ஃப், இது இவன் தான் சூப்பரியர், அவங்க வந்து ஒரு பிஏ மாதிரியா, இவங்க வந்து ஒரு லீடர் மாதிரியா, இவங்க வந்து கோ லீடர் மாதிரியா, ரெட் கலர் கோ லீடர் மாதிரியா. உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் மேடம், உங்களை பார்த்ததுல நான் ரொம்ப இந்த டைம் ரொம்ப டைம் ஆயிடுச்சு, இன்னும் உங்களை சந்தோஷத்தில் வணக்கத்தை தெரிவிச்சுன்னு சொல்லி உங்கள் மூணு பேர்த்துக்கும் நான் அன்பு வணக்கத்தை தெரிவிக்கிறேன்னு சொல்லி தலைவன் தலையை குடைச்சிட்டு அவங்கள பார்த்துட்டு இருக்கும்போது தலைவங்க எதுவுமே பேச மாட்றாங்க இந்த எல்ஃப்லாம். என்னடா ஹியூமன் அப்படின்னு சொல்லி உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அப்போ தான் அந்த ஹீரோ ப்ரொட்டஸ்ட் நடந்துட்டு இருந்துச்சு. ஹீரோ வந்து நம்ம ஊர் உலகத்துக்கு வரக்க வரக்கூடாதுன்னு சொல்லி ப்ரொட்டஸ்ட் நடந்துட்டுருச்சு. அது தலைவன் சொல்லிகிட்டு இருக்கான். அப்படின்னு சொன்னால் இப்போ என்னாச்சு பார்த்தாலே எங்களுக்கு சிரிப்பாக இருக்குன்னு சொல்லி இந்த எல்ஃப் வந்து சொல்லிட்டு இருக்கு. ரெட் கலர் எல்ஃப் முன்னாடி வந்து ப்ரொட்டஸ்ட் நடந்துச்சு. எல்ஃபு ஹீரோவை வந்து இந்த உலகத்தில் ரீ ரீஇன்கார்னேட் ஆகக்கூடாதுன்னு சொல்லி ப்ரொட்டஸ்ட் இருந்துச்சு. நம்ம ஹீரோ வரக்கூடாதுன்னு சொல்லி தான். அது ஃபஸ்ட்டு எபிசோடில் பார்த்தா உங்களுக்கு புரியும். இதில் வந்து இவங்க பேசிகிட்டு இருக்க டைமில் வந்து அந்த எல்ஃப் வந்து பேசாமையே இருக்கான். அந்த பாதி லீடர் வந்து பேசாமல் இருக்கான். சரின்னு சொல்லிட்டு இங்கே உங்களோட பவரே உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோடனே தாழ்த்தி பேசுகிறோடனே ரெட் கலர் எல்ஃப் வந்து தாழ்த்தி பேசுனதை பார்த்தோன்னே எப்படி எங்கள் அப்பா இப்படி பேச போச்சுன்னு சொல்லி அந்த எல்ஃப் க நம்ம எல்ஃப் மகன் வந்து கத்துறான். நம்ம ஹீரோட ம இப்போதைக்கு இவனை வந்து நான் என்ன சொல்லி எப்படி கூப்பிட, கார்த்திக்னு கூப்பிட்றேன். கார்த்தியோட மகன் வந்து சொல்கிறான். அந்த இடத்துல அந்த அந்த எல்ஃப் இந்த முகமூடி போட்ட எல்ஃப் வந்து ஒரு லீஃப் மாதிரி வெளியில் பிளான்டிங் பண்ண வச்சிட்டான். இப்போ இதை முன்னா முடிஞ்சால் சமாளிங்கன்னு சொல்லி அந்த எல்ஃபு சொல்கிறான், முகமூடி போட்ட எல்ஃபு. அது வந்து அது வந்து லோட்டஸ் மாதிரி இருக்குது. அந்த லோட்டஸில் வந்து எனர்ஜி ஜென்ரேட்டன் ஆகுது. என்னது அதுன்னு சொல்லி மக கேட்குறான். எனக்கும் தெரியலையம்மான்னு சொல்லி அப்பங்காரன் சொல்கிறான். சொல்லி முடிச்ச உடனே அதோட ஒளி வந்து அந்த இடத்த ஃபுல்லாமே டேக் ஓவர் பண்ண ஆக்கிரமிக்க ஆரம்பிக்குது. அந்த ஒளி வந்து ஃபோர்ஸாக போய் அட்டாக் பண்ணதில் வந்து அவங்களோட பாடி செல்கில் வந்து டெஸ்ட்ராய் பண்ண ட்ரை பண்ணுது போல். டெஸ்ட்ராய் பண்ண ட்ரை பண்ணும் போல் அதோட ஃபோர்ஸ் அதிகமாக அதிகமாக அதோட எனர்ஜி வந்து அந்த இடம் ஃபுல்லாமே பரவுது. லைட்டு வந்து லைட்டினோட எனர்ஜி அதிகமாகிட்டே இருக்கும் போல் ஒரு பெரிய பிளாஸ்ட் நடக்குது.
அந்த பிளாஸ்ட் நடக்கும் போல் அந்த ஒளி வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா மீறி போகும் போல தான் நம்ம தலைமையை வந்து யோசிச்சுட்டு ஒரு இந்த கார்டை யூஸ் பண்ணி இந்த கவசத்தை கொண்டு வந்துட்டாங்க. ஷீல்டை யூஸ் பண்ணி ஷீல்டை யூஸ் பண்ணி இவங்களை தற்காத்துட்டாங்க. நீங்கள் பண்ணுறது சரியில்லை, நீங்கள் இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அடுத்து நான் உங்க கூட சண்டை போடுற நிலைமை ஆயிரும்னு சொல்லி தலைவன் சொல்ல சொல்லி முடிச்சுட்டு அடுத்து அவன் கார்டெல்லாம் கரெக்டான டைமில் யூட்டிலைஸ் பண்ணுறான். அந்த பூ வந்து செடி வந்து வாடிடுச்சு. ஓகேவா, அந்த எனர்ஜி வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிடுச்சு. அடடா, இவனுக்கு பவர்லாம் இருக்குது போல், சரி சரி அப்படியே இவன் இந்த முகமுடி போட்டவன், நீ எப்படி நீ இப்படி பண்ண போச்சு, நாங்கள் கூப்பிட்டு வந்து இப்படி பண்ணுறீங்களேடின்னு சொல்லி நம்ம எல்ஃபு கார்த்தியோட மகன் சொல்கிறான். சொன்னோடனே சரி இருமா பார்த்துக்கலாம், நீ எதுக்குடா இப்படி பண்ணுறேன்னு சொல்லி கேட்க இப்போ தான் தலைவன் பேச ஆரம்பிக்கிறான். பேசினோடனே நீ எதுக்கு வரக்கூடாத இடத்துக்கு வந்துட்டோம் போலேன்னு சொல்லி தலைவன் தனக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்கும் போல, என்னப்பா இவங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்க, வாப்பா சண்டை போடலாம்ப்பான்னு சொல்லி மகக்காரி சொல்ல கார்த்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். நீ என்ன தான் இவங்க பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு தெரியலையே. சிக்ஸ் அந்த கார்ட்ஸ் சிக்ஸ் கார்டுன்னு சொன்னோடனே திடீர்னு என்ன நினச்சாங்க தெரியல, அம்பியை அம்பியாக மாறிட்டாங்க. அம்பியாக மாறிட்டு ஒரு மாதிரி கொண்டாட்டம் பண்ணுறாங்க. நான் உங்களை சும்மா தான் இது இவங்களுக்கு ஒன்றும் புரியல, என்னடா இவ்வளோ இப்போ தான் அட்டாக் பண்ணாங்க, இப்போ என்னமோ வேறு மாதிரி கொண்டாடுறாங்க, நாங்கள் சும்மா விளாண்டவங்க கூட, நாங்கள் நாங்கள் ஒன்றும் நாங்கள் ஒன்றும் தப்பாக என்ன பண்ணலை அப்படின்னு சொன்னோடனே இவங்களுக்கு ஒன்றும் புரியல. என்னப்பா இவங்க ஒன்றுமே புரியலப்பான்னு சொன்னோடனே அவங்க பாட்டு பக்கத்தில் நடந்து வந்து உங்களை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி என் தலைவன் கையை பிடிச்சி பேசுகிறான் அந்த எல்ஃப் லீடர் வந்து. இவனுக்கும் புரியல கார்த்திகே, இப்போ நான் என்னடா சொல்ல உங்கள்கிட்ட, சரி வாங்க இந்த ட்ரீ கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு நிறைய காட்டுறேன் தலைவன் சொல்லி அந்த எல்ஃப் லீடர் வந்து சொல்கிறான். சொன்னோடனே இவங்களும் அவங்க என்ன தான் பண்ணணும்னு தெரியாமல் அவங்களும் சரி நம்மளும் போகலான்னு சொல்லி அவங்க வாட்டுக்கு போகிறாங்க. ஆனால் மகளுக்கு ஒன்றும் ஏதோ சந்தேகமாகவே இருக்குப்பா, ஏதோ ஒரு மாதிரி ஒரு வாடை வருது அப்படின்னு சொல்கிறான். எனக்கும் தான்மா இவங்களை நம்பவா நம்ப முடியலன்னு தெரியலம்மா அப்படி சொல்லிட்டு போகிறாங்க. போனோடனே கார்த்தியும் மகளும் போனோடனே இங்கே இங்கிட்டு இருந்து பார்த்தா இவன் ஐஸ் வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி கிரிமினலாக இருக்குது, ஒரு டெரிஃபிக்காக இருக்குது இந்த லீடரோட எல்ஃபோட லீடரோட கண். அப்படி போகிறாங்க. போனோடனே அந்த இடம் அந்த ட்ரீயில் வந்து ஒரு ஒளி மாதிரி தெரியுது. ஒளி தெரிஞ்சோடனே திடீர்னு அவன் வந்து சொல்கிறான், ஒரு மேஜிக் ஸ்பெல்லை சொல்கிறான். அந்த ஸ்பெல் வந்து ஸ்ப்ரோஸ் ப்ரைஸான்னு சொன்னோடனே அந்த ட்ரீ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது, உருமாறுது. உருமாற உருமாற அந்த இதை மதர் ஆஃப் ட்ரீன்னு சொல்கிறாங்களே, mother of tree, mother of elf tree. இந்த எல்ஃப்ல இருந்தால் இவங்க வந்து இது பரிணாமம் வந்து கொண்டு வந்தாங்க. இந்த மதர் ஆஃப் ட்ரீ வந்து பட்டு போச்சுன்னா இவங்களோட எல்ஃப் இனம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிருமா அந்த எல்ஃப் வந்து சொல்லிகிட்டு இருக்கான். அப்போ மொதல் ஒரு லவ் பண்ணாங்களாம், இந்த மதர் ஆஃப் ட்ரீயும் ஒரு டீமனும் லவ் பண்ணாங்களாம். அந்த டீமனுக்கு அந்த டீமனை வந்து இந்த எல்ஃப் கூட்டம் வந்து கொன்றுச்சான். கொன்று இவங்களை அடைச்சி இந்த ஒரு மா ட்ரீயாக மாற்றி அது பட்டு போக வச்சதுனால படையே ரொம்ப வீக் ஆயிடுச்சு. எல்ஃபோட இனமே கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி சுருங்கி அப்படியே இந்த இடத்துக்குள்ளே மொத்தமாக சுருங்கிட்டாங்களாம் எல்ஃப் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அவன் லீடர் சொல்லிகிட்டு இருக்கும் போல் சரி கிட்ட வாங்கன்னு சொல்லிட்டு தலைவன் சொல்கிறான். ஆனால் அந்த ப செடி வந்து பட்டு போயிட்டுருக்கு. சரி இவன் சொல்கிற ஸ்டோரியை பார்த்துட்டு இவன் கொஞ்சம் ஷாக்காகிறான். அந்த எல்ஃபும் கார்த்தியோட பொண்ணு எல்ஃப் வந்து அவளும் ஷாக்காகிறான். திடீர்னு ஒரு ஸ்பெல்லை போடுறான் தலைவன். ஸ்பெல்லை போட்டோன்னே ஒரு மாதிரி துர்நாற்றம் அடிக்குது. அதை வாடையை பார்த்தோன்னே இவனால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. திடீர்னு பார்த்தா அந்த இயற்கை அவ்வளோ இயற்கையாக நிறைஞ்ச மரம் வந்து அப்படியே பட்டு போகுது. பட்டு போகும்போது பார்த்தா அது ஃபுல்லாமே ஒரு இது கூட தெரியல, ஒரு தாள் கூட இல்லை. அந்த இடத்துல பெரிய மூஞ்சி மூஞ்சியாக தெரியுது தலைவனுக்கு. என்னடா அதுன்னு சொல்லி பார்த்து ஷாக்காகிறான். இதில் வந்து அவளோட ம மனைவி வேற இருக்கா. அதை பார்த்துட்டு அவன் என்னடா இப்போ என்னடா நடந்துச்சு, இவன் சொல்கிற இந்த ட்ரீ வந்து ஃபுல்லாக பட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னோடனே அதில் அந்த ஒரு பொம்மையை ஒரு உருவத்தை காட்டுறாங்க. அதான் அந்த எல்ஃபு. அந்த எல்ஃப் யாருன்னா நம்மளோட இவனோட முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு இதில் பார்த்துருப்போம், இவனோட ஒய்ஃபு தான். அதை பார்த்துட்டு கத் அழுகுறான், கத்துறான், என்னடி இப்படி ஆச்சு உனக்கு, என்னப்பா ஆச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு, என்னடா நடந்துச்சு இடுவிட்ட பள்ளி, என்னடா நடந்துச்சு, என் ஆளுக்கு என்னடா ஆச்சு, யார் அதுக்கு காரணம்னு சொல்லி தலைவன் கத்துறான். என்னடா அதுக்கு நடந்துச்சு, யாருக்குடா அது காரணம்னு சொல்லி தலைவன் கத்த கத்த கோவத்தில் கத்துறான். அது டைம் கடந்து போச்சு, என்ன ஆகுதுன்னு தெரியலன்னு சொல்லி தலைவன் சொல்ல சொன்னோடனே ஆமாம் ஆமான்னு சொல்லி இங்கே மூணு பேரும் கோரஸ் கொடுக்குறாங்க. கோரஸ் கோரஸ் கொடுக்குறாங்க. இதுதான் கடுப்பாது. கடுப்பானோடனே அடுத்து தலைவங்க பார்த்தா அந்த நிறைய எல்ஃபோட மண்டை ஓடு அந்த இடத்துல ட்ரீக்குள்ளே அப்சர்வ் ஆகி கிடக்குது. அடுத்து இந்த ரெண்டு எல்ஃபும் சேர்ந்து போய் அந்த மரத்தை ட்ரீயை கட்டி பிடிக்கிறாங்க. கட்டி பிடிச்சோடனே இந்த ட்ரீ வந்து இவங்களை அப்சர்வ் பண்ணிருச்சு. அப்சர்வ் பண்ணி இவங்களே அந்த மரத்துக்குள்ளே வந்து ஜாயிண்ட் ஆக்கி விட்டுருச்சு. இதை பார்த்துட்டு என்னடா அது, இந்த ட்ரீ வந்து மொத்தமாகவே இவங்களை ஃபுல்லாகவே அப்சர்வ் பண்ணிருச்சு. அப்சர்வ் பண்ணோடனே இவங்களுக்கு ஒன்றும் புரியல. அந்த ட்ரீ வந்து இவங்க அப்சர்வ் பண்ணோடனே ரெண்டு மூணு துளிர் வந்து து பூக்குது. அந்த இது வந்து ஸ்க்ரீம் பண்ணுது, அந்த முகம் வந்து ஸ்க்ரீம் பண்ணுது, ஹெல்ப் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு. இதை பார்த்துட்டு அவளுக்கு ஒன்றுமே புரியல. அம்மா மாட்டிக்கிட்டான்னு சொல்லியோடனே அவளுக்கு ஒரு மாதிரி நடுக்கமாக இருக்குது. எப்படி தான் இவங்களை எப்படி விடுவிக்க முடியும் அப்படின்னு சொல்லி தலைவன் கேட்க, அடுத்து இந்த எல்ஃப் லீடர் வந்து சொல்கிறான், இது காலம் கடந்து போனுச்சு, ஆனால் ஒரு ஒரு விஷயத்தினால இதை மாற்ற முடியும்னு சொல்லி சொல்கிறான். அது என்னன்னு தெரியுமா, இவன் என்ன எதுக்கு அடி போடுறான்னா அந்த கார்ட்ஸு நம்ம இப்போ இப்போ இவங்ககிட்ட இருக்க அந்த கார்டுக்கு அடி போடுறனோடனே இவன் சரி என்ன இவன் கடுப்பாகி அந்த கீழே அடிச்சுது, எப்படி தான் காப்பாற்ற முடியும்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவன் தட்டுறான். என்னப்பா என்னப்பா நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, ஏதாவது பண்ணலாமான்னு சொன்ன, நீ கோவப்படுறது எனக்கு புரியுதுடா அப்படின்னு சொல்லி கார்த்தியை பார்த்து இந்த எல்ஃப் லீடர் வந்து சொல்கிறான். சொல்லி முடிச்சுட்டு இவன் பக்கத்தில் வரான். பக்கத்தில் வந்து எனக்கு என்ன இப்போ என்ன தான் வேணும், எப்படி தான் இவளை சரி பண்ண முடியும் இவங்கள அப்படி சொல்லி கேட்கும் போல், ஒன்று வச்சு தான் சரி பண்ண முடியும், அது வந்து ஓன்ட்ட தான் அந்த பொருள் இருக்குதுன்னு சொன்னோடனே அவன்கிட்ட இருக்கிற அந்த கார்ட்ஸ் தான் அந்த வச்சு தான் கிளியர் பண்ண முடியும்னு சொல்லி தலைவன் சொல்ல, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி த த கார்த்தி வந்து கத்துறேன். அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி தலைவன் சொன்னோடனே, அதனால தான் அதை வந்து மாற்ற முடியும், இந்த இந்த சூழ்நிலையை மாற்ற முடியும்னா அந்த காடுனால தான் முடியும்னு சொல்லி தலைவன் சொன்னோடனே அந்த காடை பாயிண்ட் பண்ணி காட்டுறான் தலைவன். அந்த காடு இவனும் சரி பார்க்குறான், அவனும் அந்த காடையே பார்க்குறான், அந்த கார்த்தியும் பார்க்குறான். சரி இப்போ இவன் எல்ஃப் வந்து என்ன தான் பண்ணன்னு தெரியல. இந்த ஜோக்கர் கார்டு தான் இதை வந்து எல்லாத்தையும் மாற்ற முடியும். ஏன்னா அந்த கார்ட்ஸ் வந்து இந்த எனர்ஜியை ரீசைக்கிள் பண்ணிடும், அந்த ட்ரீயோட எனர்ஜியை வந்து ரீசைக்கிள் பண்ணி இதை திருப்பி பழைய மாதிரி கொண்டு வந்துடும் தலைவன் சொல்கிறான். எல்ஃபோட லீடு சொல்கிறான்னா அதை சொன்னதை கேட்டுட்டு கார்த்தி வந்து இப்போ என்ன தான் பண்ணேன், என்ன இப்போ கொடுக்கவா வேணாமான்னு தலைவன் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கான். யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது சரிப்பா பரவாயில்லப்பா, இந்த இதுக்காச்சும் சேவ் பண்ணி இந்த வேர்ல்டுக்கு கொடுத்துலாம்ப்பான்னு சொல்லி சொன்னோடனே அந்த காடு வந்து ஒரு ஒரு மாதிரி ஏ ஒரு க்ரீப்பாக இருக்குது, ஒரு இருக்குது. அப்படி சோகமாக சொல்கிறான். நீங்கள் கொடுக்க முடியாட்டி பரவாயில்ல அப்படி சொல்லி சொன்னோடனே அதெல்லாம் இல்லை சரி இந்தாங்க நாங்கள் கொடுக்க கொடுக்குறோன்னு சொன்னோடனே, என்னப்பா நீ வாட்டு வாக்குறுதி கொடுக்குற இப்படிலாம் கொடுக்காதப்பான்னு சொல்லி முடிக்கிற டைமில் வந்து இந்த காடு வந்து அது பறந்து போகிற டைமில் அடுத்த எபிசோடு சொல்லிட்டாங்க. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.